அதை குரான்ல சொல்லி காட்டுறோம் எல்லா நபிமார்களையும் சேர்த்து வைத்து அதாவது ஆன்மீகமான ஒரு உறுதிமொழி இவங்க எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உடலை கொண்டு எடுத்தாண்ட அர்த்தம் கிடையாது எப்படி நம்மள்ட்டயெல்லாம் எல்லாம் ஆதம் அலை இஸ்லாமுடைய முதுகிலிருந்து நம்மளை வெளிப்படுத்தி நம்மகிட்ட எல்லாம் வந்து ஒரு அக்ரிமெண்ட் எடுத்தேன்னு சொல்றானோ அந்த மாதிரி நபிமார்கள் அத்தனை பேர்ட்டையும் எல்லாம் என்ன செய்யறான் ஒரு உறுதிமொழி எடுக்கிறான் அந்த உறுதிமொழி வந்து உங்களுக்கு மூணாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன சொல்லப்படுதுன்னா ஒயிரகதல்லாஹும் மீசாக்கன் நபியின் நபிமார்கள் இடத்திலே அல்லாஹ உறுதிமொழி எடுத்ததை நினைத்து பார்ப்பீராக என்ன உறுதிமொழி என்றால் லமா ஆச்சயத்துக்கும் மின் கிதாபின் வஹை உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் எல்லா நபிமார்களும் கூட்டி வச்சுருக்கேன் அல்ல நபிமார்களா அவர் மொத்தமாக குழுமி இருக்கிறாங்க அவ்வளவு பேரும் ஆதமலை சிலத்தில இருந்து பிரசுசல்லாசன் வரைக்கும் யாரெல்லாம் வருவாங்களோ அவ்வளவு பெரிய அல்லாஹ் வந்து தன்னுடைய ஆற்றலை கொண்டு ஒரு இடத்துல ஆன்மீக ரீதியாக அவங்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்தேங்கலாம் என்ன உறுதிமொழியே லமா ஆத்தையத்துக்கும் என் கிதாபின் வகைக்குமத்தில் உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் நான் தந்தால் நபிமார்களாக எல்லாருக்கும் நான் வேதம் தரப்போறேன் உங்களுக்கு எல்லாம் ஞானத்தையும் தரப்போறேன் தந்த பிறகு சும்மஜா ஆக்கும் ரசூலும் சர்திக்கும் லிமாம் ஆக்கும் உங்களிடத்தில் நீங்கள் சொல்வதை மெய்ப்படுத்தக்கூடிய வேற ஒரு தூதரை நான் அனுப்பி வைத்தாள் உங்களை தூதரை அனுப்பி வைத்துவிட்டு இன்னொரு தூதரை நீங்கள் இருக்கும்போதேன்னு அனுப்பி வைக்கிறேன் அப்படி அனுப்பி வைத்தால் ல தூமி அவரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் போல தன்சுண்ணகு அவருக்கு நீங்கள் உறுதுமையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் உறுதிமொழி எடுக்கிறான் அக்ரர்த்தும் இதை ஒப்புக்கொண்டீர்களா அகர்த்தும் அல்லா ராணிக்கும் இஸ்றி என்னுடைய உறுதி என்னுடைய உறுதிமொழி இது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான் காலு அக்ரர்ணா ஓ ஒ எல்லாரும் சொன்னாங்க கால பரிசாரத்துக்கு சாட்சியாக இருங்கள் வனமாக்கும் நெஷாகினேன் நானும் உங்களோட சாட்சியாக இருக்கிறேன் இப்படின்னு நல்லா சொல்கிறான் இந்த உறுதிமொழி என்னன்னு உங்களுக்கு விளங்குதா ஒரு நபி உலகத்தில் வாழும் பொழுது இன்னொரு நபி அல்ல அனுப்பிவிட்டான்னு சொன்னா இந்த ஜூனியரா வர்றாரு நபி இவருக்கு சீனியரான நபி வந்து ஹெல்ப் பண்ணணுமா ஒரு ஆளை அல்லா நபி அனுப்பிட்டான் அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்ப என்ன பண்றான் புதுசா இவரை நபின்னு அனுப்பி வைக்கிறான் பழைய நபி இருக்கா ஏற்கனவே இருந்த நபி அவருடைய கடமை என்னன்னு கேட்டா இவருக்கு வந்து அவர் உதவி செய்ய ஆரம்பிச்சிடணும் பொறுப்பு கொடுத்தான் வேறால நியமிச்சுட்டான் நமக்கு வந்து இதுல போட்டி போட முடியாது அல்லா அனுப்பினதை ஏற்றுக்கொண்டு இவர் அவருக்கு பின்னாடி போயிருந்தான் அனுப்புன ஆளுக்கு பின்னாடி என்ன செய்யணும் அவர் ஹெல்ப் பண்ண போயிடணும் இதை செய்வீர்களான் உறுதிமொழி இந்த இருக்கணும் நபி அவங்க அல்லாவுடைய நபியா இருக்கிறாங்க அவங்க இந்த இவங்க வாதப்படி அவங்க மூத்தா போகல என்ற வாதப்படி கிளிருங்கிறவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உலகத்தில் இல்லியாசுங்கிறவர் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ரசூல்லா வர்றாங்க அதான உயிரோடு இருக்கிறாங்கன்னு அதான் அர்த்தம் ரசூசுல்லா அலே செல்லம் ஐநூத்தி எழுபதுல நபியாக அவங்க ஐநூத்தி எழுபதுல பிறக்கும் பொழுது அவங்க வந்து அறுநூத்தி பத்துல நபியாக ஆக்கப்படும் பொழுது இலியாசு கிளிர்லாம் இருந்துட்டு இருக்காங்க உலகத்தில் இவங்க வாதப்படி இவங்க எழுதி வைத்திருக்கிற அந்த கட்டுக்கதை பிரகாரம் அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க அப்போ ஏற்கனவே ரெண்டு நபிமார்கள் தெருத்தருவா சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் சல்லா அலிசல்ல என்ன செய்யறாங்க இப்ப ஒரு நபியா வர்றாங்க இப்ப உங்களுடைய கடமை என்ன ஹிலுடைய கடமை என்ன உடனே ரசூல்லாவை தேடி ஓடியாடணும் இல்லையாசுடைய கடமை என்ன வந்துட்டாரா ஒரு நம்ம ஒரு நபியா எல்லாம் அனுப்பிட்டான் புதுசாக ஒரு ஆள் அனுப்பிட்டானா அப்படின்னு அவங்க ஓடி வரணும் அக்ரிமெண்ட் அப்படிதான் போடப்பட்டிருக்கு ஓடி வந்து நாங்க உங்களை ஏத்துக்கிட்டோம் நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறோம் நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹிதரா இருந்தாலும் இலியாசா இருந்தாலும் எவரா இருந்தாலும் முகமது சல்லா அலே செல்லம் அவர்களை வந்து சந்தித்து அவர்களோடு பக்கபலமாக இருந்து எல்லா நிலையிலையும் உதவியாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும் இருந்திருக்க வேண்டும் இருந்தார்களா அவர்கள் உயிரோடு இருந்தால் இந்த வேலையை செய்திருக்கணுமா இல்லையா ரசூல் செல்லா அலை தன்னை நபிங்கிறாங்க அடிக்கிறாங்க முதல் முஸ்லீம் அவங்க நின்று அடிக்கிறீங்க முதல் முஸ்லீமா ஹதிஜா தான் நின்றாங்களே தவிர

ஈமான் கொண்டிருக்க வேண்டும் பக்குவபலமா இருக்க வேண்டும் எல்லா போர்களிலும் பங்கெடுத்து கொண்டிருக்க வேண்டும் அனைத்து போர்களையும் வந்து அவங்களுக்கு கடமை யாச்சில பா ரசூலுல்லாஹி சித்தீக்கு போறங்கள ஹிலர் வந்து போன்மலை பதுர்ல கலந்துக்கணும்ல பதுர் சஹாபாக்கள் பட்டியல்ல ஹிலர் உண்டா பதுர் சகாபாக்கள் பட்டியல்ல இலியாஸ் உண்டா இல்லையா காணமே அவர் வந்திருந்தானே பேர் இருக்கணுமா இல்லையா அப்ப இந்த அக்ரிமெண்ட் 381ல அல்லாஹ் ஒரு அக்ரிமெண்ட் எடுத்துக்கிறான் அப்ப அவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருந்திருப்பார்களேஆனால் அந்த அக்ரிமெண்டை நிறைவேற்றுவதற்காக கண்டிப்பா வந்திருပါார்கள் இல்ல வரல ரசூல் சல்லாசத்தை பார்க்க வரலை என்பதிலிருந்து விளங்குகிறது அப்படி ஒருத்தங்க உலகத்துல இல்ல மூத்தா போயிட்டாங்க எல்லாரும் எப்படி அவர் அவருடைய வாழ்நாள் முடிந்து மூத்தாய் விடுவார்களோ அது மாதிரி இந்த ஹிலருங்கிறவங்களும் இல்லையாசுங்கிறவங்களும் அவங்களுக்கு நல்லா கொடுத்த வாழ்நாள் முடிந்த பிறகு அவங்களுடைய அவங்க சமுதாயத்தோட சேர்ந்தவர்களும் மூத்தாய் இருப்பார்கள் தான் விளங்கணுமே தவிர அவங்க உசுரோட இருப்பாங்கன்னு விளங்க முடியாது எந்த ஒரு விதத்திலையும் வரல அது மாத்திரம் இல்ல அதை விட்டுருவோம் நம்பி செல்ல அரசு இருக்கிற வரைக்கும் ஆச்சு அவர் பாத்துக்கிறவாருன்னு போயிடலாம் ஒரு நபி நபி இல்லாதவர் என்று எடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு யாருக்கு நபிக்கு தான் சிறப்பு கூட இப்ப நபிகள் நாயம் மூத்தா போயிட்டாங்க நபிகள் நாயம் மூத்தா போன பிறகு அடுத்து யார் ஆட்சிக்கு வர்றதுன்னு பெரிய தகராறு வருது இப்ப அபுபக்கர விட சிலருக்கு தகுதி கூட இல்லையா உசுரோட இருந்தா அவர் உசுரோட இருந்தாருன்னு இருந்து சொன்னா ஆட்சிக்கு யாருக்கு தகுதி கூட இவர் நபி இல்ல யாரு அபுபக்கர் இந்த உம்மத்தில் சிறந்தவராக இருக்கலாம் அவரு உமர் வந்து இந்த உமத்துல இரண்டாவது இடத்துல இருக்கலாம் கிளர் யாரு அவர் மேல் உயிரோடு இருந்தார்னு சொன்னா நான் இருந்த என்னது ஏன் আবু بکرியருக்கு நானு அல்லாஹ்வுடைய தூதரே பேர்க்கறேன்ல நான் இருந்த செஞ்சிக்கறேன்னு சொல்லலாமா இல்லையா சரி அதான் சொல்லல இந்த உம்மத்தை சிறப்பு கொடுக்க நினைக்கிறாரு சரி என்ன செஞ்சின குறைஞ்சபட்சம் மூணு நாலு விஷயத்துல அடிச்சுக்கிற பார்த்தாங்க கொலை செஞ்சுக்கிற பார்த்தாங்க யார் ஆட்சிக்கு வரணும்ங்கறதுல வந்து தீர்ப்பா சொல்லிருக்கலாம்ல இருக்கலாம்ல வரே எதுக்கு நான் நானே சொல்லுது நீ আবু بکر தான் இருக்கணும் நீ ஏன் போய் அதுக்கே சாவடிக்க பாக்குறீங்க இங்க அடக்கம் பண்றது சொல்லாவே அதுல செண்ட வருது

இருந்தாலும் அப்போ வந்து இருக்கேன் வந்து என்ன பண்ணிருக்கேன் எதுக்கு படிச்சுக்கிறீங்க மூத்த போயிட்டாங்கப்பா என்னை மாதிரி ரெண்டு மூணு பேருக்கு விதிவில கல்லா கொடுத்துருக்கான் அவருக்கு கொடுக்கல அப்படி சொல்லுங்க அவர் சொல்லணும் அப்படி சொல்லணும் அவர் கடமை இருக்கு அவருக்கு ஏன் அதை செய்ய வரல அந்த செய்தி சொல்றதுக்கு வரல யாரு பதவியின் அடிச்சு அப்ப வர காணா செய்யுது விடுங்க இதாவது அதுபோக காம்பரமைஸ் ஆகிக்கிட்டாங்க எங்க அடக்கம் பண்றது சண்டை வந்துச்சு காம்பரமைஸ் ஆகிக்கிட்டாங்க மூத்தா போயிட்டாங்களா இல்லையான்னு சண்டை வந்துச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க யார் ஜனாதிபதி சண்டை வந்துச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அதுக்கப்புறம் வெட்டிக்கிட்டு செத்தாங்களா போந்துக்கலாம் காம்பரமைஸ் ஆன விஷயத்தை கொடுங்க அலிக்கு ஆயிஷாவுக்கு கண்டம் வந்துச்சு எத்தனை சகாபாக்கள் கொல்லப்பட்டாங்க ரெண்டு தரப்புலையும் ரசூல்லாவுடைய மனைவி ஒரு பக்கம் மர்மம் ஒரு பக்கம் அருவாலை தீட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க வெட்டி சாப்பிடறாங்க இங்கிட்டு கொல்லப்பட்டவர்கள் சகாபாக்கள் அங்கிட்டு கொல்லப்பட்டவர் சகாபாக்கள் ஏன் ஓடி வந்து தடுக்கல அவரு அவருடைய கடமை இருக்க நபியில் அவரு அல்லாவிடம் வந்து செய்தி பெற்றவர்கள் எது கரெக்டான ஒரு நிலைமை தெரியுமா அவர் சொன்னா கேட்க வந்து வாங்க எல்லாரும் ரசூல் சலாசத்துக்கு பிறகு அவர் வந்து சொன்னாரே ஆனால் அந்த உமத்து கேட்டிருக்குமே ஏன் செய்ய வரல அப்ப எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு இந்த பதினாறு நூற்றாண்டா ஏன் இந்த தலைமை இல்லாம தடுமாறி வந்து ஈராக் லாட்டி அங்காட்டி ஆப்கான் லாட்டி வந்து தலைமை வாங்கி போறவரு பின்னாடி வாடன போயிருக்க மாட்டோமா நான் தான் அவர் அடையாளம் காட்டி கொண்டு அதுக்குரிய பொறுப்போட வந்தார் சொன்னா எல்லாரும் அவர் பின்னாடி போயிருப்போம் ஒரு உலகளாவிய தலைமை ஒரு செகண்ட்ல போயிருக்குமே நம்ம எங்க போய் நின்றுவோமே ஏன் வரக்கானா அப்ப இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்பதற்கு வந்து இதுவே அதான் பெரிய சான்றெல்லாம் தேவையில்லை அதனால் ஹெலூர் நபியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உயிரோட உலகம் கிடையவே கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ளணும் இத வந்து ரொம்ப காலமா இந்த கதை இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா எழுநூறு அறுநூறுல உள்ள அறிஞர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க எப்படி சொல்லிட்டு இருக்காரு இல்லையாசு இருக்கிறாரு அந்த காலத்திலேயே மறுப்பு நூல்கள் எழுதப்பட்டிருக்கா பாருங்களேன் இந்த கதை நேற்று முந்தாலும் இட்டு கட்டப்பட்ட மாதிரி தெரியல ஒரு ஆயிரம் வருஷமா புள்ளிக்கிட்டு வர்றாங்க இந்த கதையை ஆயிரம் ஆண்டு காலமாக என்ன செய்யறாங்க கிளர் நபி உயிரோடு இருக்கிறார்கள் என்று அரபுலையும் தமிழ்லையும் பல ஆசைகள் எழுதப்பட்ட நூல்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் அதனாலதான் இபுனு தேமியா அவர்லாம் ஹிஜ்ரி எழுநூறுல உள்ளவர் அவர்த்த கேட்கிறாங்க கிளர் நபி உசுரோடு இருக்காரு அது பத்தி என்ன சொல்றீங்க எழுநூறுல கேட்டாங்கன்னா இப்ப என்ன இருக்கு அதுக்கு வந்து சொல்லிட்டு அர்த்தம் அவர் என்ன பண்றாரு அழகா கேட்கிறாரு அவர் உசுரோட இருப்பாரையானால் ஒரே வார்த்தை கேட்கிறாரு உசுரோட ல வஜப அழகி அந்நபியை செல்லலாம் அவளை செல்லும் அவர் உயிரோடு இருந்தால் அவர் நபிகள் நாயகத்தை வந்து சந்திப்பது அவர் மீது கடமையாக இருந்திருக்கும் ஏன் வரல ஒய் ஜாஹித பைன எதைகி அவர்களோடு சேர்ந்து யுத்தத்திற்கு களத்தில் இறங்கி வேண்டும் ஏன் அவர் செய்யல மின்கு நபிகள் நாயகத்திடமிருந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வந்திருக்க வேண்டும் செஞ்சார் அவர் கேட்கிறார் உயிரோடு இருக்காரு சொன்ன வேற ஆதாரம் பேசல அவர் உயிரோடு என்ன பண்ணிருக்கேன் முதல்ல ரசூலா வந்து பார்த்திருக்கணும் அவங்களோட சேர்ந்து யுத்தத்துக்கு போயிருக்க வேண்டும்

ஹில்லரி இலியாஸ் ரெண்டு பேரும் உசுரோடு இருப்பதாக சொல்கிறார்களே அது உண்மையா கேட்கிறாங்க அப்ப புகாரி மாம் சொல்கிறாரு கைபைய கூணு ஹாலா அது எப்படி அது எப்படி உசுரோடு இருக்க முடியும் இப்போ கதுகார நபி சொல்லா வலை செல்லும் நான் சொன்ன அதிசயம் எடுத்து காட்டுறாரு அப்பதான் இந்த பூமியிலே இன்று இரவு வாழக்கூடிய எவரா இருந்தாலும் ஒரு நூறாண்டு கழியும் பொழுது உசுரோடு இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி இருக்கும் பொழுது ரசூல்லா கால வரைக்கும் அவர் உயிரோடு இருந்திருந்தாலும் இந்த ரசூல் செல்லாசத்துக்கு நூறு வருஷம் கழிச்ச பிறகு நிச்சயமா உயிரோட இல்ல அப்படின்னு சொல்லி புகார் இமாம் அவர்கள் மறுப்பு தெரிவித்ததை நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி இப்படி ஜவுசி அவர்கள் இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சொல்கிறார்களோ யாரு ஹெலரு ஈசா ஹெலரு இலியாஸ் இவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறார்கள் யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவங்க எல்லாருமே அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுறாங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கறது இபுனு ஜவுசி போன்றவர்கள்லாம் சொல்றாங்க அதே மாதிரி இப்ராஹிம் அபுல் ஹர்பிங்கிறவரு அபுல் ஹுசைன்

உடல் ஜமாத்த ஒரு ஜமாத்து கூட வரல போய் ஜாகிதம் ஆகும் அவரோட சேர்ந்து வந்து யுத்தம் கூட செய்யல அதே ஈசா நபி அவர்கள் இறங்கணும்னு தொழுவாங்கன்னு இருக்கிறது ஈசா நபி அவர்களை பொறுத்து அவர் கேட்கிறாரு அபுயாலா கேட்கிறாரு ஈசா நபி மாநிலத்தில் இருக்கிறார் அவர் இறங்குனோன்னு என்ன செய்வாரு இந்த உமத்தோட மோட்டா கலந்து நான் ஜமாத்து நடத்த மாட்டேன் உங்களுக்கு பின்னாடி நான் தொழுவேன் அப்படின்னு ஒரு தொழுவுல இருந்து வருது இவர் என்ன காணா ஜுமாக்கு வரக்கான ஜமாத்துக்கு வரக்கான ஒரே ஒரே ஜுமா நடக்க உலகத்திலேயே எல்லாம் கெட்டு போய் இருக்கிறது அப்படிப்பட்ட காலத்துல சொல்ல வர்றாங்க ஆகா நமக்கு ஜுமா வாய்ப்பு வந்துருச்சு முகமது வந்தவன ஒரு ஜமாத்து உண்டாகி போச்சு நம்ம ஓடி போய் என்ன செய்வோம் அவரோட சேர்ந்து ஜும்மா ஜுமாத்தூர் ஏன் ஜுமாத்தூள் வரல அப்படின்னு கேட்கிறாரு இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இந்த கட்டுக்கதைகள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது இந்த கட்டுக்கதைகளை அறிவிக்கிற ஆள்கள்லாம் அந்த சில நூல்களில் இடம்பெற்றிருந்தாலும் ஹசன் பின் ரசீன் என்ற ஒரு ஆள் தான் இதை அறிவிக்கிறார் இந்த செய்தி பூரா வருவாரு அரப்பாவில் ஜிபிரி பாப்பாரு இந்த கப்சா பூரா தான் வருகிறது இவர் இவர் வந்து ஒரு லைசபி எடுத்துக்கொள்ளக்கூடாது முட்டு அடிக்கிறது அப்படியா இந்த செய்திகள் யார் யார் வழியாக வருதுன்னா ஹசன் பின் ரசீன் என்பவர் வழியாகத்தான் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேற நம்பகமான ஏற்கத்தக்க பொய் சொல்லாத ஒரு உண்மையாளர் என்று அறியப்பட்ட யார் மூலமாகவும் இந்த செய்தி வரல என்றெல்லாம் சொல்கிறார்கள் அதனால இந்த ஒரு ஆள் வழியாக வர்றதுனால இந்த செய்தி வந்து சரியில்லைன்னு விளங்கிக்கணும் அதனால கிளிர் நபி என்பவரும் உசுரோட கிடையாது அதே மாதிரி இல்லியாசுங்கிறவங்க உசுரோட கிடையாது இதிரி சிலை செலாத்த வானுலகத்துக்கு அல்ல ஒசத்துனாங்கிறதா இருக்கே தவிர அவர் உயரமான அந்தஸ்துக்கு வசத்தினான் இருக்கே தவிர இந்த மூத்தா போனது திருப்பி ஒரு உசுரம் கொடுத்தது நரகத்தை சுத்தி பார்த்ததெல்லாம் கட்டுக்கதையெல்லாம் இருக்குது எந்த விதமான ஆதாரமும் கிடையாது அதுபோக அல்லாவே என்ன சொல்றான் கேட்டா அல்யோம துஜிசோன் அந்த நியாய தீர்ப்பு நாளைக்கு பிறகு அல்ல என்ன சொல்லுவானா இன்றுதான் உங்களுக்கு பரிசு வழங்கப்படுற நாள் பரிசு வழங்கப்படுற நாள்னு ஒரு நாள் இருக்குது இவர் சொன்ன மத்த வீதியெல்லாம் ஓகே மூத்தா போயிட்டாரு ஓகே ஒரு தடவை மூத்தா போயிட்டாரு சரி நரகத்தை பார்த்துட்டாரு ஓகே ஆனால் சொர்க்கத்துக்கு போறது பரிசு வழங்குறதுக்குன்னு ஒரு டேட் நிர்ணயிச்சிருக்காங்க அது என்னாச்சு அந்த சரத்தை காணாம மாணிக்கு ஒமிதிங்கிறமே நியாய தீர்ப்பு நாளோட அதிபதி அந்த டேட்லான போனோட எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறான் எப்ப போகும் கேட்டா எல்லாத்தையும் நிப்பாட்டி விசாரிச்சு போ சொர்க்கத்துக்கு போ நரகத்துக்கு எப்ப அல்ல சொல்றானோ அப்போ இவர் போயிருக்கானு இப்ப போய்கிட்டு அவர் அல்லாட்ட ஆர்குமெண்ட் பண்ணி அல்லா தோத்து போயிட்டான